கோவை நகரம் கடந்த 25 ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளது. தமிழகத்தின் மூன்றாவது பெரிய நகரமாக இருந்த கோவை இந்த கால் நூற்றாண்டு காலத்தில் பரப்பளவு, மக்கள் தொகை, வருவாய் என பலவிதங்களிலும் வளர்ந்து மாநிலத்தின் இரண்டாவது நகரமாகவும் தேசிய அளவில் வேகமாக வளரும் நகரமாகவும் அடையாளம் பெற்றுள்ளது. தொழில் வளம் பெருகிய காரணத்தால் வேலைவாய்ப்பும் மக்கள் தொகையும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக வாகனங்கள் பெருத்துள்ளன. அதற்கேற்ப ரோடுகள் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளன. விவசாய நிலங்கள் குடியிருப்புகளாக உருமாறியுள்ளன. அவினாசி மேட்டுப்பாளையம் இடையே உள்ள இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்த 238 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் 13 கிலோமீட்டர், கோவை மாவட்டத்தில் 25 கிலோமீட்டர் என 38 கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்கு வழி சாலை அமைக்கப்படுகிறது. இதற்காக 3 இடங்களில் நிலம் கையகப்படுத்த நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் சாலை அகலப்படுத்தப்படும் போது இடையூறாக 1604 மரங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டது. இதில் 1342 மரங்கள் வெட்டி அகற்ற வேண்டும். மற்ற மரங்களின் கிளைகளை மட்டும் வெட்டினால் போதுமானது என கண்டறியப்பட்டது. கோவை மாவட்ட பசுமை குழு ஆய்வு செய்து 262 மரங்களை மறுநடவு செய்ய முடியும் என அதிகாரிகளுக்கு தெரிவித்தது. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கிரீன் கேர் அமைப்பு சார்பில் மறுநடவு செய்யும் பணி கஞ்சப்பள்ளி பிரிவில் துவங்கியது. பூவரசு, மந்தாரை, வேம்பு, புங்கன், ஆயன், அரசு உள்ளிட்ட மரங்கள் மறுநடவு செய்யப்பட உள்ளன. மறுநடவு செய்யப்பட வேண்டிய மரங்கள் ஆரோக்கியமாகவும் அதற்கேற்ற தகுந்த இடமும் இருக்கும்படி செய்யப்படுகிறது. கிளைகளை வெட்டி மரத்தின் எடையை குறைத்து வெட்டப்பட்ட பகுதியில் சாணம் மற்றும் சாக்கு வைத்து கட்டப்படுகிறது. சதுர வடிவில் குழியெடுத்து உரம், வேப்பம் புண்ணாக்கு, தண்ணீர் விட்டு சேராக்கி குழி தயார் செய்யப்படுகிறது. பிறகு ஆணிவேருக்கு ஏற்றாற்போல் 3 அடி முதல் 5 அடி வரை குழியை ஆழப்படுத்தி தாய்மண் போட்டு மரங்களை மறுநடவு செய்யப்படுகிறது. இந்த பணியில் நாள் ஒன்றுக்கு அதிகபட்சமாக 10 மரங்கள் வரை மறுநடவு செய்ய முடியும். அப்படி பார்த்தால் 262 மரங்களை மறுநடவு செய்வதற்கு ஒரு மாதம் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுநடவு செய்வதன் மூலம் 30 முதல் 40 வயது உள்ள மரங்கள் தரும் பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த சாலையில் உள்ள மரங்களை வெட்டும்போது வேதனைப்பட்ட இயற்கை ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இதே சாலையில் 262 மரங்களை மறுநடவு செய்வது சிறிய ஆறுதலாக உள்ளது.
மரம் நடுறது ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் யாரும் செய்ய முடியாத வேலை செய்கிறாங்க, பரவாயில்ல. முதல்ல மரம் இருக்கும்போது நல்லா இருந்தது. இப்போ மரம் பிடுங்கின பிறகு இந்த ஒரு மாதமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டி வாசி நிறுத்த முடியறதில்ல. ஒரு மாடு கன்று நாங்கள் வந்து சித்தங்காரம் உட்காந்துக்குவோம் மரத்துக்கடியே, அதெல்லாம் செய்ய முடியல. இப்போ ஏதோ நட்டு இதெல்லாம் கொஞ்சம் தழைஞ்சு வந்ததுன்னா எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும், நல்லா இருக்குது. சித்தங்காரம் வந்து உட்காந்துக்குவோம். கூடி சீக்கிரம் தழைஞ்சு வந்துருச்சுன்னா ரொம்ப நல்லது.
இந்த மரம் வெட்டும் போது எனக்கு கஷ்டமாக இருந்தது. எங்கள் ஊரில் வந்து நான் மரம் நடுறக்கெல்லாம் போயிருக்கேங்க சார். ஏரி குளம் இதெல்லாம் நட்டியிருக்கிறேங்க. ஆனால் இப்போ அந்த மரத்தெல்லாம் வெட்டும் போது எனக்கு அந்த இது கஷ்டமாக தெரிஞ்சுது. இப்போ அந்த மரத்தவே வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குது.
மரம் நட்டும் நல்லது தானுங்க. எகில் இருக்குது, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, நல்லது தான். அது ஒரு உயிர் பிடிச்சி வாழ நல்லது தானுங்க இந்த பணி. மரமெல்லாம் வேஸ்ட் ஆகுது, நெகிழ் இல்லை, எல்லாம் மக்களுக்கு இதாக இருக்குது, சூடாக இருக்குதுன்னு பார்த்தோங்க. மறித்து நட்டுறாங்க, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இந்த மரம் நீங்கள் எத்தனை வருஷமாக பார்க்குறீங்க?
இது 30 வருஷமாக நான் பார்த்துட்டுருக்குறேங்க. எனக்கு 60 வயசாச்சு, நான் நட்டி 30 வருஷம் இருக்குது. கவர்மெண்ட்டுக்காரர் தான் நட்டுனாங்க, நட்டி தண்ணி ஊற்றுனாங்க, அப்போ இருந்து வந்துக்குது.
இப்போ இந்த ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட 9 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி வந்து போகிறதுனால இங்கே இருக்கிற மரத்தினால நாங்கள் வெயில் அதிகமாக இருக்கும்போது ஓரமாக ஒதுங்கி நிற்போம். மழை வந்தால் கூட ஒதுங்கி நிற்கலாம். சுத்தமான காற்று எல்லாமே இருந்துச்சு. சாப்பிட்றவங்க, குழந்தைங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லோரும் ஒதுங்கி வந்து நிற்பாங்க. இப்போ இருக்கிற மரத்தை பூரா எடுத்துட்டாங்க. இப்போ ஏற்கனவே எடுத்த மரத்தை வந்து மறுநடவு பண்ணுறது வந்து சந்தோஷமாக இருக்குது.
மறுநடவு செய்து மறுவாழ்வு தரப்படும் இந்த மரங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். இந்த சாலையை சிறப்பு கவனம் கொண்டு பசுமை சாலையாக மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.